இந்த இருமுடியை எடுத்துட்டு சபரிமலைக்கு போகும்போது இந்த பல கோவில்களுக்கு போறது கோவிலுக்கு போறது தப்புன்னு நான் சொல்லலை. ஆனால் குருசாமிகள்லாம் இந்த இரநூத்தம்பது பேர் முந்நூறு பேர் போற குரூப்ல அவங்க லேட்டா வருவாங்க சில பேர். இந்த இருமுடி நிறைக்கும் போது நீங்க நிறைய பேர் உங்களுக்கு அனுபவம் இருக்கும். இருமுடி நிறைக்கும் போது பக்கத்துல தட்டுல ஒரு கற்பூரம் வச்சு ஏத்தின்னு இருப்பாங்க. அந்த கற்பூரம் அணையாம பார்த்துட்டு இருப்பாங்க. இது வந்து இந்த இருமுடிக்கு சாட்சி அந்த அக்னி. நிறைய பேருக்கு அது என்ன காரணம்னே தெரியாது. எதுக்கு சார் இருமுடி நெய் ஊற்றும் போது பக்கத்துலேயே ஒரு தட்டுல கற்பூரம் போட்டுனே வராங்க அப்படின்னா, அக்னி சாட்சியாக நான் என்னுடைய ஜீவாத்மாவை எடுத்து வருகிறேன், என்னுடைய தூய்மையான உள்ளத்தை உனக்கு கொடுக்கிறேன், எனக்கு நீ என்ன கொடுக்கணுமோ கொடுறான்னு அர்த்தம். இப்போ ஃபோன் கிடைக்கிறது, கார் கிடைக்கிறது, வீடு கிடைக்கிறது, நிலம் கிடைக்கிறது, இதெல்லாம் சகஜங்க. நகை வாங்குறது இதெல்லாம் சகஜம். இது எல்லாத்தையும் விட நமக்கு முக்கியமான ஒண்ணு இருக்கு. நம்முடைய மோட்சம், நம்முடைய முக்தி நல்ல முறையிலே இருக்க வேண்டும். அது ஜீவாத்மா அந்த பரமாத்மாவோடு சேரும் பொழுது நமக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். அதுதானங்க வேணும். எங்கேயாவது நிம்மதியை போய் ஏதாவது கடையில ஒரு பத்து கிலோ நிம்மதி கொடுப்பான்னு கேட்க முடியுமா? நான் ஒரு கோடி ரூபாய் தரேன், எனக்கு ஒரு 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 கிலோ நிம்மதி வாங்கி கொடுப்பா அப்படின்னு கேட்க முடியுமா? முடியாது. அந்த நிம்மதி எங்க கிடைக்கும்? ஐயப்பன் தான் கிடைக்கும்.